சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எதற்காக தான் வடபகுதி சுகாதாரத்துறையோடு பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் சம்பந்தமாகவும் அதில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சில முரணான கருத்துக்களுக்கான தன்னுடைய தெளிவூட்டல்கள் சம்பந்தமாகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமா தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் சம்பந்தமாகவும் சமூக வலையொலிகளில் தன்னுடைய பகிர்வை பகிர்ந்திருக்கிறார். இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. எங்களுடைய வடபகுதி தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் கட்சிகளுக்குள் பல்வேறுபட்ட உட்பூசல்கள் வெளிப்பூசல்கள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. சமூக ஊடகங்களில் இது சம்பந்தமான பகிர்வுகள் அல்லது செய்தித்தளங்கள் இது சம்பந்தமான பகிர்வுகளை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. அண்மையில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தொடரில் வந்து தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அவர்கள் சொன்ன விஷயம், அதாவது ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய குழு தலைவர், அரசியலமைப்பு குழு தலைவராக இருக்கின்ற அந்த பதவியை பறிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்ன விஷயத்தை வந்து ஊடகங்களில் செய்திகள் சொல்லுகின்றன. இதை வந்து ஸ்ரீதரன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதற்கான அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானத்தை கட்சி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் சொல்லியிருப்பதாகவும் ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அரசியல் குழுவினால் வந்து ஏகமனதாக வழங்கப்பட்ட பதவியை அதே அரசியல் குழுவுக்கு மாற்றும் அதிகாரம் உண்டு என்றும் அதிகார சபை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுமாறு இரண்டு தடவைகள் ஆலோசனைகள் வழங்கப்பட்ட பொழுதும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து இதனை மறுத்துவிட்டதாக சொல்லி ஒரு செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் டாக்டர் அண்மையில வந்து அவர் ஒரு வலையொலியில வந்து இது சம்பந்தமாக பயிர்கின்ற பொழுது அவர் ஸ்ரீதரன் எம்பி எங்கேயோ ஒரு இடத்தை சொன்னதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாங்கள் அதை காணலை, டாக்டர் சொன்னதை வச்சுக்கொண்டு சொல்கிறேன். தான் வந்து அந்த பதவியை விட்டு விலக மாட்டேன் அப்படி என்று சொல்லியும் தனக்கு வந்து சிரிப்பு காட்டுகின்ற மாதிரியான விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் தான் இந்த இதை விஷயம் இந்த பதவியிலிருந்து நான் விலகுவதற்கான எந்த விதமான அதிகாரங்களும் அதிகாரபூர்வமான அறிவித்தல் வந்து ஸ்ரீதரன் எம்பி சொல்லவில்லை. ஆனால் தான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதா டாக்டர் எங்கே சொல்லியிருந்த ஞாபகம் ஒரு வீடியோவில். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களுடைய தமிழரசு கட்சியை பொறுத்தவரை தமிழரசு கட்சியில் வந்து அவ்வளவுக்கு உட்பூசல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்றைக்கு நேற்றைக்குள்ள இப்போ அண்மையில் இடம்பெற்ற இந்த பொங்கல் விழாவில் கூட இது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுகின்ற விஷயங்களாக பேசப்பட்ட விஷயங்களாக காணப்படுகின்றன. சரி, இது வந்து இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த அரசியலமைப்பு பேரவையில் அவர் இருக்கின்ற அந்த பதவி பதவியை வந்து இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்க சொல்லி சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த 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 அடிபாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்றது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய இந்த கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற வைன் கோஷ்டி, அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்தில் தயாசிரி, பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி அவர்களோ இன்னொரு விஷயத்தை குழப்பியிருந்தார். ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்தது, இந்த அளவு சொத்து எங்கேருந்து வந்தது, அவருடைய மகனுக்கு மகனுடைய கணக்குகளின் ஊடாகத்தான் இந்த சொத்துக்கள் பணங்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இந்த விஷயத்தை ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருந்தாலும் இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு மீண்டும் ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினரால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கின்ற விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. ஆனால் இதை தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார், இதை வந்து நிரூபிக்க முடியுமா, நீங்கள் ஒரு பௌத்தனாக இருந்தால் ஆடை போட்டுக்கொண்டு பாராளுமன்றம் வருவராக இருந்தால் இதை உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போ ஆக மொத்தத்தில் வந்து ஸ்ரீதரன் அவர்களை வந்து அரசியல், அதாவது தமிழரசு கட்சியினுடைய அரசியலிருந்து ஒதுக்க வேண்டும் அப்படின்றதுல குறிப்பாக அந்த கட்சி, அதே மாதிரி கட்சியோடு பயணிப்பவர்கள் எல்லாருமே செயற்படுகிறார்கள். இனி ஒன்றில் டாக்டர் சொன்னது மாதிரி அவர் வந்து ஒன்று சுயேட்சை குழுவாக பயணிக்க போகிறாரா இல்லையா அப்படின்றதான் அடுத்த கட்டம். இனி கட்சி பதிகிறது பதிவு பதிகிறது அப்படின்றா இன்னும் பெரிய ஒரு பிரச்சனை. இதில் இன்னும் ஒரு விஷயம் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்கின்ற விஷயம் தான் என்னன்னு சொன்னால், இல்லை வேறொரு உட்பூசல் இந்த தமிழரசு கட்சிகளில் இருக்கிறது. ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை பதவியிலிருந்து விலக்கி அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவருடைய கதிரையை பிடிப்பதற்கு வேறு யாரோருடைய முயற்சியும் இது நடக்கிறது போல நீண்ட காலமாக நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். ஆனால் இதுக்குள்ள ஏதோ ஒரு உட்பூசல், யாரோ ஒருவருக்கு பதவியினுடைய ஆசை இதுல விளையாடுகிறது. சரி, அது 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 வந்து அவர்களுடைய அரசியல் கட்சியில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மீண்டும் அடுத்தடுத்த நாட்கள் அல்ல வருகின்ற வாரங்கள் அடுத்த வாரங்களே நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த தமிழரசு கட்சியினுடைய அரசியல் விஷயங்கள் சம்பந்தமாக எல்லாமே எல்லா எல்லா தகவல்களும் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். அதில் அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய சுகாதாரத்துறையினர், அதாவது வந்து யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய டிரெக்டர் அவரோடு சேர்ந்து நான்கு வைத்திய அதிகாரிகள், ரெண்டு டிரைவர்கள் உட்பட பாராளுமன்றம் வந்திருந்தார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே டாக்டர் சொன்ன விஷயங்கள் தான். அதாவது பாராளுமன்றத்தில் வந்து அங்கே என்னென்ன செய்யணும், அதுக்கான முன்னேற்ற பாதைகள்ல இருந்து எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டது. டாக்டர் தான் வந்து அந்த குழுவினுடைய ஒரு உறுப்பினராக இருந்தாலும் தான் இது சம்பந்தமாக இந்த எதிர்கட்சி எதிர்கட்சி உறுப்பினராக இருந்து எந்த விதமான கேள்விகளும் கேட்கவில்லை, அவர்களை சார்பாகவே செயற்பட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையினுடைய டைரக்டர் தனக்கு வேண்டியவர்களைத்தான் இங்கே வைத்திய பாராளுமன்றத்தை கூட்டிக் கொண்டு வந்தார், இங்கே இருக்கின்ற மற்றவர்களை கூட்டிக் கொண்டு வரவில்லை அப்படின்ற ஒரு உட்பூசல் பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பதாகவும் டாக்டர் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் டாக்டர் இன்னொரு விஷயத்தை வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். தனக்கு படிப்பித்த ஆசான்கள் தன்னை இன்றைக்கு தான் வந்து இந்த நிலையில இருக்கின்றேன், அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தான் கடந்து வந்த இந்த வைத்தியத்துறையில வந்து தன்னை வழி நடத்தியவர்கள் தன்னை வந்து வேணும்னு சொன்னால் வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம், ஆனால் தன்னை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர்களுக்குரிய மரியாதையை தான் கொடுத்தேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். என்னதான் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய டைரக்டருக்கும் தனக்கும் வழக்குகள் இருந்தாலும் தன்னை தான் ப ப படிக்கின்ற பொழுது அல்லது தன்னுடைய பயிற்சியின் பொழுது தன்னை எப்படி வழி நடத்தினாரோ அதே போல வழி நடத்தியது மட்டுமில்லாமல் மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு தன்னை வருமாறு அன்போடு அழைத்த விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலி ஒளியில சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த யாழ் போதனா வைத்தியசாலையில் யாருக்காவது இந்த சுகாதார தங்களுடைய சுகாதாரத்துறைகள் இருக்கின்ற பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பட்சத்தில் வந்து மனதை திறந்து எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் தன்னை ஒரு தம்பியாக நினைச்சு நீங்கள் தன்னோட தொடர்பு கொள்ளுங்க, தான் அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தான் சொல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தார். அதில் தனக்கு ப யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்னைக்கு இருக்கின்ற எந்த விதமான வைத்தியர்களையும் வந்து பெருசாக தனக்கு தெரியாது, தனக்கு படிப்பித்தவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் இருக்கிறார்கள், மற்றவர்களை தனக்கு தெரியாது அப்படின்றதையும் வந்து டாக்டர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது எப்படி எங்கு என்ன நடந்தாலுமே ஒரு துறையை குழப்பிக்கொண்டு வெளியில் வந்து விட்டால் அதுக்கப்புறமாக அந்த துறையை வந்து திருப்பி அடைவது அப்படின்றது வந்து கஷ்டமாக தான் டாக்டர் தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்கள் ஒரு வைத்தியசாலையில் ஒரு டாக்டருக்குள்ள வந்து தெளிவாக பயணித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய பிரச்சனைகளை அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை அங்கே வந்து பார்ப்பது மட்டுமில்லை, அதை கொண்டு வந்து இங்கே வருகின்ற பொழுது அதுக்கான பிரச்சனைகளை நம்மளுக்குள்ளேயே வந்து சுமூகமாக தீர்ப்பதற்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வடபகுதியினுடைய டிசிசி கூட்டம் ஒன்றை வைத்து, வடபகுதியினுடைய டிசிசி கூட்டம் வடபகுதியினுடைய சுகாதாரத்துறை சம்பந்தமான கூட்டம் ஒன்றை வைத்து அங்கே இருக்கின்ற எல்லா வைத்தியர்களையும் ஒன்றிணைத்து எல்லா கன்சல்டன்டையும் ஒன்றிணைத்து இது சம்பந்தமாக பேசி ஒரு முடிவெடுக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனையும் வந்து டாக்டர் சொல்லியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக ஏற்றுக்கொள்வாரா, இதுக்கான கூட்டத்தொடரில் வந்து பங்களிப்பாரா, அல்லது இது சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கு வருவாரா அப்படின்ற பிரச்சனைகளும் இருப்பதையும் வந்து டாக்டர் சுட்டி காட்டியிருந்தார். சொன்னால் அவர்கள் தாங்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்கின்ற பொழுது அதை வந்து தலையில் வச்சு கொண்டாடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது டாக்டர் அவர்கள் செய்கின்ற பொழுது அதுக்குள்ளே வந்து அது வேற அதுக்கு ஆதரவு கிடைக்காது அப்படின்ற விஷயம் வந்து இங்கே பார்க்கப்படுறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து போதை ஒழிப்பு சம்பந்தமான கூட்டத்தொடரில், அதாவது வந்து அந்த ஜனாதிபதி பேசுகின்ற பொழுது டாக்டர் வரவில்லை அப்படின்ற விஷயத்தை தனக்கு வந்து தொலைபேசி அழைப்புகள் எடுத்து தான் வரவில்லை, தனக்கு வழக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னதையும் வந்து டாக்டர் சொல்லியிருந்தார். சரியான முறையில் தனக்கு அழைப்புதல் வரவில்லை. திரு ஆர் பாரா அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் இது சம்பந்தமாக சுட்டிக்காட்டிய பொழுது தனக்கு சரியான முறையில் வந்து அதுக்கு அழைப்புதல்கள் வரவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து சுட்டிக்காட்டினார். உண்மையில வந்து அதில் சொன்ன விஷயத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து டாக்டர் சொன்ன விஷயத்தில் உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த கூட்டத்தொடரில் கூப்பிட்டு விட்டு டாக்டர் வந்து அந்த ம மக்களுக்கு முன்னால் வந்து பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை வந்து என்பிபி அரசாங்கம் கொடுக்க மாட்டாது அப்படின்றதான் உண்மையான நிதர்ச நிதர்சனமான உண்மை. என்னன்னு சொன்னால், டாக்டர் அதில் வந்து எப்படியோ எழும்பி ஒரு மேடையில் அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் கொடுத்திருந்தா அவர் வந்து மக்களுக்கான தேவைகள் என்ன, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்றத வந்து சிங்கள மொழியிலையோ தமிழ் மொழியிலையோ ஜனாதிபதிக்கு புரிகின்ற வகையில், அந்த பொதுமக்களுக்கு புரிகின்ற வகையில் அந்த பொது மேடையில் பேசியிருப்பார். அல்லது வந்து ஜனாதிபதிக்கு எதிராக அல்லது ஆளும் ஆளும் கட்சிக்கு எதிராக ஏதாவது கருத்துக்களை வச்சிருப்பார். இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது, இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, இதை வந்து பிரச்சனைகளை வந்து தீர்வு கொண்டு வாங்க என்னுடைய வடபகுதிக்கு அப்படின்றத வந்து அந்த பொது மேடைகளில் பேசியிருப்பார். இது வந்து இதுக்கு ஆளும் கட்சி ஆளும் கட்சி வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குமா அப்படின்றது வந்து இல்லை. டாக்டருக்கு வந்து மேடையில் பேசுக்கான வாய்ப்புகளும் வந்து வழங்கப்பட மாட்டாது. அதனால் அதை அந்த விஷயத்தை வந்து டாக்டர் அவர்கள் சுட்டி காட்டியிருந்த விஷயம் வந்து உண்மையில நிதர்சனமான உண்மை ஒன்றை டாக்டர் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். சொன்னால் அவரை பொறுத்தவரையில் வடபகுதியில் இருக்கின்ற மக்களுக்கான பிரச்சனைகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது இங்கே யாருமே அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படின்றது உண்மையான ஒரு கருத்தும் கூட. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற இத்தனை விஷயங்கள் அல்லது இவ்வளவு அரசியல் ஊழல்கள் அல்லது எங்களை எங்களுடைய மக்களை இந்த அரசியல்வாதிகள் ஏமாற்றுவது மட்டுமில்லாமல் அடுத்த கட்டமாக தனக்கு இருக்கின்ற ஒரே ஒரு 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 சந்தர்ப்பம் யாழ் வடமாகாண முதலமைச்சராகின்ற அந்த விஷயம், அதுக்கு வந்து நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு சுபூட்சமான வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காரு. அப்படி இல்லை நீங்கள் வாக்களிக்காத பட்சத்தில் வந்து நான் இந்த அரசியல் பயணத்திலேருந்து விட்டு விலகி போயிடுவேன். தலைவரை இன்றைக்கு நீங்கள் தேடுவது போல நாளைக்கு என்று ஒரு நாள் தன்னை வந்து தேடுவீங்க அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா வந்து தன்னுடைய வலையொலிகளில் சொல்லியிருக்கார். இந்த விஷயங்கள் சுருக்கமாக இன்று இன்றைய நாளில் எங்களுடைய வடபகுதி அல்லது எங்களுடைய அரசியல் தமிழ் அரசியல் கட்சிகள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய செய்திகளாக இந்த விஷயங்கள் வந்து இன்று காணப்படுகின்ற விஷயங்களாக இருக்குது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.